குடும்ப பாரம் உங்களுக்கு ஒரு சுமையாக இருக்கின்றதா? உங்களுடைய சபையும் செய்யும் பணியும் படிப்பும் உங்களுக்கு ஒரு சுமையாக இருக்கின்றதா? உடல் நலக்குறைவும் உறவு முறிவுகளும் பொருளாதார நெருக்கடிகளும் ஜாதி வேறுபாடுகளும் உங்களுக்கு ஒரு சுமையாக இருக்கின்றதா? ஆறுதலற்று துடிக்கின்றீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். நீங்கள் வெட்கத்தால் தலைகுனியவே மாட்டீர்கள். எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே என்று ஏங்குகின்றீர்களா? பிரியமானவர்களே, உங்களுடைய நொறுங்குண்ட இதயத்தை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்கின்றார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களை ஒருபோதும் நம்பாதீர்கள். அவர்கள் உங்களுடைய முகத்தை பார்த்து தவறாக தீர்ப்பிடுவார்கள். உங்களுடைய வேதனையை இன்னும் அதிகரிப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய இதயத்தை திறந்து எந்த மனிதர்களிடமும் வேதனைகளை பகிர்ந்து கொள்ளாதீர்கள்.